السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله. اللهم صل على محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. எல்லாம் வல்ல இறைவனுக்கே புகழனைத்தும், நம் உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபாவ் தாபியீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக பரக்கத் பொருந்திய வெள்ளிக்கிழமையிலே அல்லாஹ்வை வணங்குவதற்காக வேண்டி வருகை தந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் வற்றா கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அருமையான பெருமக்களே, நாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிறோம், நிறைய துவாக்கள் செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இறைவனிடத்திலே எப்படி துவா கேட்க வேண்டும், எதை கேட்க வேண்டும் என்பதை குறித்து அண்ணல பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நிறைய துவாக்களை நபி அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். குறிப்பாக அல்லாஹ்விடத்திலே நபி அவர்கள் கேட்டார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா வ துகா வல் அஃபாஃப வல் கினா. இறைவா, உன்னிடத்திலே ஹிதாயத்தை கேட்கிறேன் என்பதாக நபி அவர்கள் கேட்டார்கள். நபி அவர்கள் ஹிதாயத்தில் தானே இருக்கிறார்கள். நபி அவர்கள் இந்த துவாவை நமக்கு கற்றும் தருகிறார்கள். நாமும் அல்லாஹ்விடத்திலே ஹிதாயத்தை கேட்க வேண்டும். நாமும் ஹிதாயத்தில் தானே இருக்கிறோம். பிறகு எதற்கு அல்லாஹ்விடத்திலே இறைவா ஹிதாயத்தை உன்னிடத்திலே கேட்கிறேன் என்று கேட்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, தொழுகையில் ஒவ்வொரு ரக்காத்திலும் இஹ்தினஸ் சிராத்துல் முஸ்தகீம், இறைவா எங்களுக்கு நேரான பாதையை தருவாயாக, ஹிதாயத்தை தருவாயாக என்பதாக அல்லாஹ்விடத்திலே நாம் தொழுகையிலே துவா செய்கிறோம்.
அருமையான பெருமக்களே, நாம் ஹிதாயத்தில் தானே இருக்கிறோம். இஸ்லாம் என்று சொன்னாலே ஹிதாயத், அவ்வளவுதானே. எவர் ஒருவர் லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய திருத்தூதராக இருக்கிறார்கள் என்று யார் நாவால் மொழிந்து மனதினால் உண்மைப்படுத்துகிறாரோ அவர் இஸ்லாத்திற்குள்ளே வந்து விட்டார், ஹிதாயத்து கிடைத்து விட்டது. ஆனால் இஸ்லாத்திற்குள்ளே இருந்து கொண்டே இறைவனிடத்திலே ஹிதாயத்தை கேட்க வேண்டும் என்று நபி அவர்கள் சொல்லித் தருகிறார்களே, தொழுகையிலும் நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோமே, அதனுடைய அர்த்தம் என்ன என்று பார்க்கக்கூடிய நேரத்திலே இந்த ஹிதாயத் என்கின்ற இஸ்லாத்தை விட்டும் நாம் வெளியே போய்விடக்கூடாது. எப்பொழுதும் வஃபாத்து வரைக்கும் இஸ்லாத்திலே தொடர்ந்து நாம் மரணிக்கின்ற நேரத்திலும் கூட லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா என்கின்ற திரு கலிமாவை மொழிந்து நாம் வஃபாத்தாக வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் நல்லருள் புரிவானாக. எக்காரணத்தை கொண்டும் ஹிதாயத்தை விட்டும் வெளியே சென்றுவிடக்கூடாது. எனவேதான் நாம் அல்லாஹ்விடத்திலே இறைவா ஹிதாயத்தை கொடு, ஹிதாயத்தை கொடு, ஹிதாயத்தை கொடு என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். உதாரணத்துக்கு பாருங்க, சில முஸ்லிம்கள் காதல் என்கின்ற பெயரால், கல்யாணம் என்கின்ற பெயரால் இந்த இஸ்லாத்தை விட்டு விட்டு அப்படியே வெளியே சென்று விடுகிறார்களா இல்லையா? இஸ்லாத்தை பற்றி நன்றாக தெரிந்தவர்கள், ஏகத்துவம் என்றால் என்னவென்று நன்றாக தெரிந்தவர்கள், இஸ்லாத்திலே பிறந்தவர்கள், இஸ்லாத்தை பற்றி பேசியவர்கள், மற்றவர்களுக்கு எடுத்துச் சொன்னவர்கள், ஆனால் காதல் என்று வரக்கூடிய நேரத்திலே, கல்யாணம் என்று வரக்கூடிய நேரத்திலே இந்த புனிதமான மார்க்கத்தை விட்டுவிட்டு அவர்கள் வெளியே சென்று விடுகிறார்களா இல்லையா? அவர்களுக்கு ஹிதாயத்தா கிடைத்திருக்கிறது? முழுவதுமான ஹிதாயத்திலா அவர்கள் இருந்திருக்கிறார்கள்? இல்லையே. அல்லாஹ் நம்மை எப்பொழுதும் ஹிதாயத்திலே இருக்க வைத்து கொண்டே இருக்க வேண்டும். எனவே நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். இறைவனிடத்திலே ஹிதாயத்தை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். நபியவர்கள் அடுத்து கேட்கிறார்கள், வத்துகா, இறைவா தக்வா என்கின்ற இறையச்சத்தை தா என்பதாக நபியவர்கள் கேட்கிறார்கள். தக்வா என்கின்ற அந்த இறையச்சம் இருந்தால் போதும், நாம் இந்த உலகத்தையே ஜெயித்து விடலாம், மறுமையிலும் ஜெயித்து விடலாம். இறையச்சம் ஒருவருக்கு வந்து விடுகிறது என்று சொன்னால் வெறுக்கக்கூடிய எந்த காரியங்களிலும் அவர் இறங்க மாட்டார், எந்தவித காரியத்தையும் அவர் செய்ய மாட்டார். காரணம் என்ன? அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்கின்ற இரையச்சம் வந்து விடுகிறது. உதாரணத்துக்கு பாருங்களேன், நோன்பு வரக்கூடிய ரமலான் மாதம் நோன்பு வைக்கப் போகிறோம். ரமலான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தையும் முழுவதுமாக நோன்பு நோக்கக்கூடிய பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு தந்தருள் புரிவானாக. அருமையான பெருமக்களே, ரமலான் மாதத்திலே நோன்பு வைக்கிறோம், நமக்கு இரையச்சம் கிடைத்து விடுகிறது, தக்குவா கிடைத்து விடுகிறது. எந்த அளவிற்கு தக்குவா? நம்ம வீட்டில் தான் இருப்போம். நமக்கு என்னென்ன என்னென்ன உணவெல்லாம் பிடிக்குமோ எல்லாம் நம்ம வீட்டில் இருக்கும். ஃப்ரிட்ஜை திறந்தால் கூல்ட்ரிங்க்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும் இல்லையா? நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறோம், யாரும் நம்மளை பார்க்கல. பசி இருக்கத்தான் செய்யும், நாம் நினச்சா சாப்பிட்லாம். ஆனால் நம்மை அல்லாஹு பார்த்து கொண்டிருக்கிறான் என்கின்ற இரையச்சம் நமக்கு வந்து விடுகிறது. நாம் நினைச்சா சாப்பிடலாம், நாம் நினைச்சா தண்ணி குடிக்கலாம், நாம் நினைச்சா என்னன்னாலும் சாப்பிடலாம், எப்படினாலும் இருக்கலாம். யாரும் பார்க்க போவதில்லை, யாரும் கேட்க போவதில்லை. ஆனாலும் நாம் எதையும் குடிக்காமல் சாப்பிடாமல் இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன? தக்குவா என்கின்ற இரையச்சம். யார் பார்க்கவில்லை என்றாலும் கூட அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்கின்ற அந்த இரையச்சம் நமக்கு இருக்க வேண்டும். ஆனால் என்ன, நமக்கு ரமலான் மாசத்துல மட்டும்தான் அந்த இரையச்சம் இருக்குது இல்லையா? அது நோன்பு வைக்கக்கூடிய காரணத்தினால் அந்த இரையச்சம் கிடைத்து விடுகிறது. அந்த இரையச்சத்தை உணர்ந்து கொள்கிறோம். ரமலான் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா இரையச்சத்திற்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லாமல் ஆகிவிடுகிறது. அடுத்து பள்ளிவாச பக்கமே நாம் வரமாட்டேங்கிறோமே. முடிஞ்சா வெள்ளிக்கிழமை, முடிஞ்சா பெருநாளைக்கு நாம் வர்றோம். மற்ற நேரங்களில் தொழுகைக்கு நாம் வருவதில்லை என்று சொன்னால் நம்முடைய இரையச்சம் எந்த அளவிற்கு இருந்து கொண்டிருக்கிறது? எனவே அல்லாஹ்விடத்திலே இறைவா எனக்கு இரையச்சத்தை தா என்பதாக நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அண்ணல பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தக்வாவை கேட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுக்குத்தான் தக்வா இருக்கிறதே, பிறகு ஏன் கேட்கிறார்கள் என்று சொன்னால் அப்படி ஒரு துவாவை நமக்கு கற்றுத்தருகிறார்கள். எந்த அளவிற்கு ரமலான் மாதத்திலே நமக்கு தக்வா வந்து விடுகிறது?
யாரும் பார்க்கவில்லை என்றாலும் கூட இறைவன் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்கின்ற எண்ணம். ஒருவேளை தொழுகையை கூட நம்மால் விட முடியாது. தொழுகைக்கு போகலைன்னா கூட இன்னொருத்தர் கேட்பார், தொழுகைக்கு போகலையா அப்படின்னு. அந்த அளவிற்கு தொழுகையுடைய சிந்தனை நமக்கு வந்து விடுகிறது. நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலே நாம் அல்லாஹ்விடத்திலே சொல்லுகிறோம், அல்லாஹும்ம இறைவா லக்கசும் து, உனக்காக வேண்டியே நான் நோன்பு வைத்தேன். பகல் முழுவதும் நான் உண்ணவில்லை, சாப்பிடவில்லை, உனக்காக வேண்டியே நான் நோன்பு வைத்தேன். வஅலா ரிஸ்கிக அஃப்தர்து, இறைவா நீ எனக்கு தந்த இந்த ரிஸ்கை வைத்து நான் இஃப்தார் செய்கிறேன், நோன்பு திறக்கிறேன் என்பதாக நாம் அல்லாஹ்விடத்திலே உரையாடுகிறோம், அல்லாஹ்விடத்திலே பேசுகிறோம். அல்லாஹிற்கும் நமக்கும் மத்தியிலே ஒரு இணைப்பு, ஒரு பிணைப்பு நமக்கு கிடைத்து விடுகிறது. காரணம் அந்த தக்குவா. இந்த தக்குவா எப்பொழுதுமே நமக்கு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தக்குவாவை கேட்கச் சொல்கிறார்கள். இப்போ நோன்பு வர ஆரம்பிச்சிட்டாலே சில கேள்விகளும் முன்னாடியே வந்துடும். யார் யார் நோன்பு வைக்கிறது, யார் யார் நோன்பு வைக்கக்கூடாது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு கர்ப்பமாக இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு சலுகை இருக்குது. அவங்க விரும்பினா நோன்பு வைக்கலாம், விரும்பலைன்னா நோன்பு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. கலா செஞ்சுக்கலாம் எப்போவாச்சு, எப்பொழுது நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுது அவங்க என்ன செஞ்சுக்கலாம், கலா செய்து கொள்ளலாம். அடுத்து குழந்தைக்கு பாலூட்டக்கூடிய தாய்மார்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கும் சலுகை இருக்கிறது. அவர்கள் விரும்பினால் வைத்து கொள்ளலாம். இல்லை அவங்களுக்கு எதுவும் ஆயிடும், குழந்தைக்கு எதுவும் பாதிப்பு அப்படின்னு அவங்க நினைச்சாங்கன்னா கலா செய்து கொள்ளலாம். அடுத்து தொலைதூரமாக பயணம் செய்யக்கூடியவர் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு மைல் என்ன செய்கிறாரு, பயணம் செய்கிறாரு, அதையும் தாண்டி பயணம் செய்கிறார். அப்படி பயணம் சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அவருக்கு நோன்பு வைக்க முடியாது அப்படின்னா நோன்பு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் என்னால் வைக்க முடியும் அப்படின்னு நில நிறைய பேர் இருக்கிறாங்க. நோன்பு வைத்து கொண்டால் அது சிறந்தது. ஆனால் சலுகை இருக்கிறது. அடுத்து நோயாளி, கடுமையான நோய், ஃபீவரு, வேறு ஏதாவது ஒரு பயங்கரமான நோய் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால நோன்பு வைக்க முடியாது. அந்த நோய் சரியாகிறதுக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும் அப்படின்னு சொன்னால் நோன்பு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களும் கலா செய்து கொள்ளலாம் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சில பேர் இருக்கிறாங்க, நல்லா தான் இருப்பாங்க, உடல் ஆரோக்கியமாக இருக்கும், அவங்கள மாதிரி வேற யாரும் ஆரோக்கியமாக இருக்க முடியாது. நோன்பு வைக்க மாட்டாங்கங்க, நோன்பே வைக்க மாட்டாங்க. எல்லாரும் முன்னாடியும் சாப்பிடுவாங்க, தண்ணி குடிப்பாங்க. சரி, அவங்களுக்கு ஏதோ உடம்பு பிரச்சனை அப்படின்னு நம்ம பார்த்தோன்னு சொன்னால் நல்லா தான் இருப்பாங்க, வேலைக்கெல்லாம் போவாங்க.
நோன்பு வைப்பது கிடையாது. காரணம், தக்வா இல்லாமல் போய்விட்டது. அப்ப அவர்களை போன்று நாமும் மாறிவிடக்கூடாது என்பதற்காக அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்கக்கூடிய துவா என்ன? இறைவா எங்களுக்கு தக்வாவை தந்துவிடு என்கின்ற துவாவை அல்லாஹ்விடத்திலே நாம் அதிகம் அதிகமாக கேட்க வேண்டும். அதே போன்று நபி அவர்கள் கேட்கிறார்கள், வல் அஃபாஃப, பத்தினித்தனம், பத்தினித்தனத்தை இறைவா உன்னிடத்திலே கேட்கிறேன் என்பதாக அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும். பத்தினித்தனம் என்றால் என்ன? கட்டிய மனைவியை தவிர வேறு யாரையும் ஏறெடுத்து கூட பார்க்காத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், அது பத்தினித்தனம். இந்த வாழ்க்கை யார் மூலமாக கிடைக்கும்? அல்லாஹ்வின் மூலமாக கிடைக்கிறது. எனவே நாம் அல்லாஹ்விடத்திலே அந்த அஃபாஃப் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பத்தினித்தனத்தை நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். அந்த பத்தினித்தனத்தை போக்க வேண்டும் என்பது ஷைத்தானுடைய திட்டம். எப்படியாவது எதுலையாச்சும் ஒரு வலையில நம்மளை சிக்க வச்சிடணும் அப்படின்னு ஷைத்தான் ரொம்ப முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்ப இறைவனிடத்திலே அஃபாஃபை கேட்டுவிட்டால் ஷைத்தானால் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளோ பெரிய ஆட்கள், பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா? அவங்கெல்லாம் ரொம்ப பெரியவங்க, அரசியல்வாதிகள் அப்படிலாம் நாம் நினச்சிக்கிட்டு இருப்போம். இவங்கெல்லாம் நமக்கு முன்னுதாரணம் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் வேறு மாதிரியாக இருக்கும். உதாரணத்துக்கு பாருங்களேன், அமெரிக்காவில் சமீபத்தில் ஒரு ஃபைல்ஸ்ன்னு சொல்லி வெளியாச்சு, எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வெளியாச்சு இல்லையா? இந்தியாவில் தான் இந்த முஸ்லீம்களை தீவிரவாதிகளாக சித்தரிக்க வேண்டும் என்பதற்காக காஷ்மீர் ஃபைலு, கேரளா ஸ்டோரி, அந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்றை வெளியிட்டு கொண்டு இருப்பார்கள். ஆனால் அல்லாஹ் பாருங்க, அமெரிக்காவில் ஒரு ஃபைல் வெளியாகுது. அது என்ன? எப்ஸ்டீன் ஃபைல்ஸ். இந்த எப்ஸ்டீன் என்பவர் யார்? அவர் வந்து அரசியல்ல நிதி ஆலோசகராக இருந்திருக்கிறார் என்பது மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும் பெரும் தலைகளெல்லாம், தலைவர்களெல்லாம், அரசியல் ஆட்சியாளர்களெல்லாம், பெரும் பெரும் விஞ்ஞானிகள், நடிகர்கள் எல்லாம் இவருடைய கையிலே இருந்திருக்கிறார்கள். இத்தாலியில ஒரு மிகப்பெரிய தீவு ஒன்றை வாங்கி வச்சிருக்கிறார், மிகப்பெரிய மாளிகை ஒன்றை கட்டி வைத்திருக்கிறார், சொந்தமா விமானம் இருக்குது. எங்கெல்லாம் அரசியல் தலைவர்கள் இருக்கிறார்களோ எல்லோரையும் அழைத்து கொண்டு அங்கே செல்வதுதான் அவருடைய வேலை. அங்கே சென்று அவர் செய்த செயல் என்ன?
பதினாறு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய சிறு பிள்ளைகள், சிறுவர்கள், சிறுமிகளை வைத்து பாலியல் தொழில் செய்திருக்கிறார் என்பதாக இப்பொழுது அமெரிக்காவில் ஒரு மிகப்பெரிய ஃபைல் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது, போய்கிட்டு இருக்குது. இதில் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணி இப்போ சமீபத்தில் வந்து தி எப்ஸ்டீன் வந்து இந்த மாதிரி சிறு பிள்ளைகளை வைத்து இது போன்ற தொழில் செய்தார், அதிலே பாதிக்கப்பட்டவர்களில் நானும் ஒருத்தி என்பதாக அந்த அம்மா என்ன செய்யுது, பொது தளத்தில் பேசுது. தி எப்ஸ்டீனுடைய காதலி என்று சொல்லப்படக்கூடிய அந்த அம்மா இவங்க சொல்றதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லுது. இப்போ இந்த விஷயம் எங்கே போகுது? கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்டில் வந்து தீர்ப்பு வருது. அப்படி என்னதான் இருக்குது எப்ஸ்டீனை பற்றி, அவரை பற்றி உண்டான ஆவணங்களை எல்லாம் எடுங்க அப்படின்ட்டு. ட்ரம்ப் கையெழுத்து போட்டால் தான் இது நடக்கும். போலீஸார் எங்கேனாலும் போவாங்க, ஆவணங்களை சேகரிப்பாங்க. ட்ரம்ப் என்ன பண்ணுறாரு? கையெழுத்து போடுறாரு. போலீஸார் உரிமையோடு எங்கே செல்ல வேண்டுமோ சென்று ஆவணங்களை எல்லாம் கைப்பற்றி கொண்டு வருகிறார்கள். கடைசி தான் தெரியுது அந்த லிஸ்ட்டில் ட்ரம்ப்பும் இருக்கிறாரு அப்படின்ட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் சேர்ந்து இருந்திருக்கிறாரு எப்ஸ்டீன் கூட. அருமையான பெருமக்களே, முப்பது லட்சம் பக்கங்கள் அந்த ஃபைல் இருக்குது. ரெண்டாயிரம் வீடியோக்கள் அந்த ஃபைலில் இருக்குது. இந்த வீடியோ எடுத்தது யாருன்னு பார்த்தா எப்ஸ்டீன் தான் அப்போ இருந்தே எடுத்துட்டு வந்திருக்கிறார். இரண்டாயிரம் வீடியோக்கள், ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ஃபோட்டோக்கள், புகைப்படங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த எப்ஸ்டீன் அப்போ இருந்தே இதை தொடங்கி இருக்கிறார். ஏன் அப்படின்னா உலக தலைவர்கள் எல்லோரையும் நம்முடைய கண்ட்ரோலில் கொண்டு வரணும் அப்படிங்கிறது அவருடைய நோக்கம். அவர் யாரு? எப்ஸ்டீன் என்பவர் சியோனிச கொள்கையை கொண்டிருக்கக்கூடியவர். சியோனிசம்னா தெரியும்ல, இஸ்ரவேலர்கள் அவர்கள் சியோனிச கொள்கையில் இருப்பார்கள். உலகத்தை ஃபுல்லாக நம்ம தான் ஆட்சி செய்யணும், முஸ்லீம்களை அழிக்கணும், அந்த கொள்கையில் இருப்பவர்கள். அப்போ இந்த எப்ஸ்டீனை என்ன செஞ்சிருக்கிறாரு? வீடியோ எடுத்திருக்கிறாரு, ஃபோட்டோஸ் எடுத்திருக்கிறாரு. எல்லோருடைய ரகசியங்களும் இவருடைய கையிலே வைத்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அமெரிக்காவில் சிறையில் வைத்து இவர் இவர் என்ன செய்கிறாரு? சூசைட் பண்ணிக்கிறாரு, தற்கொலை செய்து கொள்கிறார். அப்பொழுதே கேள்வி எழுந்தது, இதில் ஏதோ சந்தேகம் இருக்குது, இது அவரா சாகலை, சாகடிச்சிருக்கலாம் என்பதாக. இப்பொழுது அந்த ஃபைல் என்ன செய்து வெளியே வருகிறது. வந்த உடனே பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது பேருக்கும் மேலே யார் யார் அவரோட தொடர்பில் இருந்தார்கள் என்பது பட்டியலாக வெளியிடுகிறார்கள்.
அதில் என்ன, முதல்ல நம்ம ட்ரம்ப் இருக்கிறாரு, அடுத்து வந்து பில் கிளின்டன் நமக்கு நல்லாவே தெரியும், பில்கேட்ஸ் இருக்கிறாரு, மைக்கேல் ஜாக்சன் அதாவது தொடர்பிலே இருந்திருக்கிறார், அவரோடு பேசி கொண்டிருந்திருக்கிறார். அதே போன்று நமது பாரத பிரதமர் மோடி அவரும் என்ன செஞ்சிருக்கிறாரு, இந்த எப்ஸ்டீனோட தொடர்பில் இருந்திருக்கிறாரு. எப் என்ன தொடர்புனா, எப்ஸ்டீனே வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அந்த நேரத்தில் இஸ்ரேலுக்கு நான் மோடியை அனுப்பி வைத்தது நான் தான், அங்கே சென்றார், அங்கே இருந்து அந்த டான்ஸ்லாம் போட்டார் வச்சார் என்கின்ற அந்த வாக்கு மூலத்தை எப்ஸ்டீன் என்ன செஞ்சிருக்கிறார், வாக்கு மூலமாக பதிவு செய்த அந்த வீடியோக்கள் எல்லாம் இப்பொழுது நீதிமன்றத்திற்கு கிடைத்திருக்கிறது. இதையெல்லாம் எதற்கு நான் சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், அமெரிக்கா, இஸ்ரேல் இவர்களெல்லாம் ஒரு நேரத்திலே சேர்ந்து கொண்டு முஸ்லிம்களை மட்டும் இவர்கள் தீவிரவாதிகள் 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 என்று பரப்பிக்கொண்டே இருந்தார்கள். அவர்கள் எப்பேற்பட்டவர்கள் என்பது இப்பொழுது உலகத்திற்கு வெளிச்சமாகி கொண்டிருக்கிறது. இதில் யகூதிகள் ரொம்ப கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. குர்ஆன் ஷெரீஃபை படித்தா, வரலாறு படித்தா நமக்கு நல்லா தெரியும். உலகத்தை ஆள வேண்டும் என்கின்ற ஆசை, எல்லோரையும் நம்முடைய கண்ட்ரோலில் கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த ஆசை அவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும், செய்து கொண்டும் இருப்பார்கள். சியோனிச கொள்கை. அருமையானவர்களே, இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் வந்து இதுவரைக்கும் வெளியாகாம இப்போ ஏன் வெளியாகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்களுக்கு மத்தியிலே எழுந்த பொழுது, சமீபத்திலே ஒரு செய்தி, ஈரானை அடிக்க போகிறோம் அப்படின்னு ட்ரம்ப் சொன்னார். சொல்ல வச்சது இஸ்ரேல் தான், அது எல்லாருக்கும் தெரியும். ஏன் இந்த உலகத்திலேயே இஸ்ரேலை துணிவோடு எதிர்க்கக்கூடிய ஒரு நாடு இருக்கிறது என்று சொன்னால் அது எதுதான்? ஈரான் தான். அங்கே ஷியாக்கள் அதிகம், முஸ்லிம்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அமெரிக்கர்களை பொறுத்த வரைக்கும், இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஈரான் என்பது முஸ்லிம் நாடு, இஸ்லாமிய நாடு, அவர்களை இல்லாமல் ஆக்க வேண்டும். ஆனால் ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாரு சமீபத்தில், இல்லை அவங்களோட நம்ம ஒன்றும் பண்ண முடியாது போல தெரியுது, இந்த ஆதர்பைஜான் இது போன்ற நாடுகள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கின்றன அப்படின்னு அவர் சொன்னார். இஸ்ரேலுடைய கை கீழே தான் இரு இவர் ட்ரம்ப் இருக்கிறார். சொன்ன உடனே தான் இந்த சியோனிச கொள்கையில் இருந்த ஏற்கனவே ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வச்சிருந்தார்ல எப்ஸ்டீன், அவருடைய ஃபைல்ஸ்லாம் இப்போ வெளியே வருது. இப்போ மீண்டும் என்ன செய்கிறாரு ட்ரம்ப், யாருடைய கைக்குள்ளே போகிறாரு? இஸ்ரேலுடைய கைக்குள்ளே போயிடுறார். இதுவெல்லாம் இஸ்ரவேல இஸ்ரேலுடைய சூழ்ச்சி என்பது உலகத்திற்கு தெரிகிறது. அடுத்து ட்ரம்ப் ஒரு செய்தி சொல்றாரு, அமெரிக்க கப்பல் ஈரானை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, நிச்சயமாக யுத்தத்தை நடத்தியே தீருவோம். வந்துருச்சா? நம்ம திருக்குர்ஆன் ஷெரீஃபை பார்க்கக்கூடிய நேரத்திலே இந்த யூதர்கள் யூதர்களுடைய அந்த முயற்சிகள் எந்த அளவிற்கு இருக்கும் அல்லாஹு தாலா சூரத்துல் மாயிதாவிலே நமக்கு சொல்லி தருவான்.
லதஜிதன்ன அஷத்தன் நாசி அதாவத்தல் லில்லதீன ஆமனுல் யஹூத். நபியே நாயகமே, நீங்கள் காண்பீர்கள், உங்களுக்கு தெரிய வரும் என்னன்னா, முஸ்லிம்களுக்கு இந்த உலகத்திலே மிகப்பெரிய எதிரியாக இருக்கக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் அல் யஹூத், யூதர்கள் தான் முதன் முதலில் முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய எதிரிகளாக இருப்பார்கள். வல்லதீன அஷ்ரகு, அடுத்து இணை வைக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி தருகிறான். கிறிஸ்தவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் நம்மோடு ஒட்டி கொள்வார்கள், நாம் அவர்களோடு ஒட்டி கொள்வோம், அப்படித்தானே? அல்லாஹ் அதையும் அதையும் சொல்கிறான், அக்ரபஹும் மவத்தல் இல்லதீன ஆமனு. இந்த கிறிஸ்தவர்கள் நசாராக்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் முஸ்லிம்களோடு ஒட்டி கொள்வார்கள், ஒரு பாசத்தோடு கூட இருந்து கொள்வார்கள். ஆனால் யார் இருக்க மாட்டான்? யூதன் இருக்க மாட்டான். நம்ம கண்கூட பார்க்கத்தானே செய்கிறோம். யாராவது ஒருத்தர் நான் வந்து யூதன் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட முடியுமா? இன்னும் கூட உலகளாவிய அளவில் இரண்டு சதவீதம் பேர் தான் இருக்கிறார்கள் யூதர்கள். ஏன்? யாரையும் மாற விட மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் யாரும் யூதராக மாறிவிடக்கூடாது. பிறப்பிலே வேண்டுமென்றால் யூதராக இருக்கலாம். இங்கே எப்படி உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதின்னு இருக்குது இல்லையா? தாழ்ந்த ஜாதிக்காரன் எவனாச்சும் ஒருத்தனா உயர்ந்த ஜாதியாக மாறிட்டேன்னு சொல்லிட முடியுமா? முடியாது. அருமையான பெருமக்களே, மேலும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், வல் கினா, இறைவா எனக்கு செல்வத்தை தா என்பதாக கேட்டார்கள். சில பேர் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தப்பாக புரிஞ்சு வச்சுக்கிறது. ஒரு முஸ்லீம்னா ஏழையாக இருக்கணும், ஏழையாக வாழணும், ஏழையாகவே சுற்றி போயிடணும், சலாலசலா அப்படித்தானே வாழ்ந்தாங்க. இது தப்பு. அப்படி இஸ்லாம் சொல்லவே இல்லை. நபியவர்கள் அல்லாஹ்விடத்திலே செல்வத்தை கேட்க சொல்லுகிறார்கள், துவாவும் செய்து காட்டியிருக்கிறார்கள், இறைவா எனக்கு செல்வத்தை கொடு. நபியவர்கள் செல்வந்தரா ஏழையா? அதையும் நம்ம பார்க்கணும்ல. நபியவர்கள் மிகப்பெரிய செல்வந்தர், மிகப்பெரிய செல்வந்தர். அல்லாஹ் சொல்கிறான், வஜதக ஆயிலா, நபிய நாயகமே உங்களிடத்தில் எதுவுமே இல்லாமல் இருந்தது, ஃபஅகனா, அல்லாஹ் உங்களை மிகப்பெரிய செல்வந்தனாக மாற்றினான். எல்லா செல்வமும் அவர்களுக்கு இருந்தது. ஆனா என்ன, அவங்க தனக்காக பயன்படுத்தியதை விட, தன்னுடைய குடும்பத்தாருக்கு பயன்படுத்தியதை விட ஏழை எளியவர்களுக்கு வாரி வாரி வழங்கி விட்டார்கள். அவர்களுடைய கையில் வந்தவுடனே அப்படியே கொடுத்துருவாங்க. செல்வம் என்பது ஒரு சுன்னத் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் செல்வத்தை வைத்துதான் இரண்டு ஃபர்லுகளையே நமக்கு கடமையாக்கி தந்திருக்கிறான். கலிமா அது எல்லோருக்கும் பொருந்தும், தொழுகை எல்லோருக்கும் பொருந்தும், நோன்பு எல்லோருக்கும் பொருந்தும். ஆனால் ஜகாத்து, ஹஜ்ஜி பெரும் கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் செல்வம் என்பது மிக மிக முக்கியம். அந்த செல்வத்தை நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் என்கிற செய்தியை நபியல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.